ஹரே கிருஷ்ணா. இன்றைக்கி வந்து நம்ம சன்னியாசி அப்படின்னா யாருன்னு பகவான் வந்து கீதையில் கூறுகிறார். 5வது அத்தியாயத்தில் 3வது ஸ்லோகத்தில் கூறுகிறார். என்ன சொல்கிறாருன்னா, யார் ஒருவங்க வந்து ஒரு செயல் செய்கிறாங்க, அந்த செயலோட விளைவுகளில் வந்து விருப்பு வெறுப்பு இல்லாமல் இருக்கிறாங்களோ அவங்க தான் உண்மையில சன்னியாசி அப்படின்னு கிருஷ்ணர் கூறுகிறார். வெறுமனே காவி உடைப்படுறதுனாலேயோ இல்லை அதிகமான வயது ஆகுறதுனாலையோ இல்லைனா வந்து பெரிய பெரிய ஞானிகள் போல் தாடி முடி வைத்துக் கொள்வதனாலோ இதனால் வந்து ஒருத்தன் சன்னியாசி கிடையாது. ஏன் வந்து பகவான் வந்து செயலோட விளைவுகளை வந்து பற்றுதல் இருக்காமல் இருக்குன்னு கூறுறாருன்னா, நம்ம இப்போ இந்த உடல் எடுத்ததே போன ஜென்மத்திலிருந்த ஒரு நல்லதோ கெட்டதோ விளைவுனால தான் இந்த உடல் கிடைச்சிருக்கு. நம்ம பலனை எதிர்பார்க்கும்போது என்னென்னா, மறுபடியும் நம்மளுக்கு வந்து இந்த உலகத்தில் ஒரு பிறப்பு கிடைக்கும். இப்போ ஒருத்தர் ஒரு செயல் செய்கிறார், அதை வந்து நல்லதுக்கே செஞ்சால் கூட அதை எதிர்பார்க்கும்போது அந்த எதிர்பார்ப்போட அந்த ஆசையை வந்து பூர்த்தி பண்ணதுக்காக அவர் இன்னொரு தடவை அதை ஒரு உடல் எடுக்க வேண்டி வரும். இல்லைன்னா அந்த அந்த விருப்பினால் வந்து அதுக்கு பின்னாடியே அவர் போய் மேலும் பல செயல்கள் செய்து அதன் மேலே பற்றதுனால வந்து மேலும் மேலும் சிக்கிக்குவார். சப்போஸ் ஒரு செயல் செய்கிறோம், அதில் தோல்வி அடைஞ்சிட்டுன்னு வச்சுக்கோங்க, அதனால் வருத்தம் வரும். வருத்தத்தினால் என்ன ஆகும், நம்மளுக்கு ஆப்போசிட்டில் உள்ளவங்க நம்ம வந்து விருப்பம், அது நபராக இருக்கலாம், இல்லைன்னா ஒரு பொருள் இழந்துட்டோம்னா அதே நினச்சி நம்ம ஏங்கிக்கிட்டே இருப்போம். அந்த ஏக்கம் என்ன ஆகும்னா, நம்ம இன்னொரு தடவை இன்னொரு உடல் எடுக்க வேண்டிய சூழ்நிலை வரும். இல்லை அதுக்கு முன்னாடியே போய் நம்மளுடைய இப்போ இருக்க அந்த இறை உணர்வு, பகவான் தான் எல்லாத்தையும் நடத்துகிறார், ஏதோ ஒரு காரணத்துக்காக நடக்குது அப்படிங்கிறத மறந்துடுவோம். மறந்துட்டு நான் தான் எல்லாம் செய்கிறேன், நான் செஞ்சதுக்கு பலன் கிடைக்கும்னு நினைக்கிறோம். இப்போ கிருஷ்ணா என்ன சொல்கிறாருன்னா, இங்கே வந்து நம்மளுக்கு செயல் செய்ய தான் இங்கே எல்லாத்துக்கும் அதிகாரம் உண்டு. செயலோட பலன்கள் வந்து அது பகவானோட கையில் இருக்குது. அதனால தான் கடமை செய் பலனை எதிர்பாருன்னு பகவான் சொல்கிறார் அடிக்கடி. என்ன காரணம்னா, நம்ம செயல் செய்ய தான் அங்கே உரிமை இருக்குது, செயலோட விளைவுகள் வந்து நம்மளுக்கு உரிமை இல்லை. நம்ம செயலை எப்படி செய்யணும்னு சொல்கிறாருன்னா, உதாரணமாக பார்த்தீங்கன்னா, ஒரு போலீஸ் இருக்காருன்னு வச்சுக்கோங்க, காவல் அதிகாரி. அவர் ஒரு திருடனை பிடிச்சி போட்டு அடிக்கிறாருன்னா அவருக்கும் திருடனுக்கும் சம்மந்தமே கிடையாது. அவர் திருடனால அவர் அடிக்கிறார், மற்றபடி அவர் எதிரி கிடையாது, அவரோட கடமையை செய்கிறார். ஆனால் வந்து அவர் மேலே கோபத்தினால் அவரோட எதிரி இல்லை அவர் பழிக்கு பழி வாங்கணும் அப்படி எண்ணத்தோடு அடிக்கலை. அவர் செய்த தவறுக்கு அவர் வந்து தண்டனை கொடுக்குறாரு தவிர அவருக்கு அவரை வந்து தண்டிக்கணுங்க எந்த விதமான தனிப்பட்ட முறையில் எந்த பகையும் கிடையாது.